அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம தமிழ்நாடு கவர்மெண்ட்டோடைய TN e-Sevai வெப்சைட்டில் நாம் நமக்கு கிரியேட் பண்ண அக்கௌண்ட்டுக்கான பாஸ்வேர்டு வந்து மறந்து போச்சு அப்படின்னா எப்படி அக்கௌண்ட்டுக்கான பாஸ்வேர்டை ரீசெட் பண்ணி புது பாஸ்வேர்டு வந்து செட் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய எல்லா விஷயமும் உங்களுக்கு தெளிவாக வந்து புரியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய Semmai Ulagam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஆல்ரெடி என்னுடைய ப்ரௌசரில் TN e-Sevai வெப்சைட்டை வந்து ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன். சைன்இன் பேஜில் வந்து நான் இருக்கேன், பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி நீங்கள் சைன்இன் பேஜுக்கு வந்து வந்துக்கோங்க. கீழே ஃபர்கெட் பாஸ்வேர்டு அப்படின்ற ஆப்ஷன் வந்து இருக்கும். இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்கெட் பாஸ்வேர்டு அப்படின்னு போட்டு இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் சர்ச் பை அப்படின்னு போட்டு கீழே 4 விதமான ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த 4 ஆப்ஷனை யூஸ் பண்ணி உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கான பாஸ்வேர்டு வந்து ரீசெட் பண்ணி மாற்றிக்க முடியும். நான் இந்த வீடியோவில் மொபைல் நம்பரை யூஸ் பண்ணி தான் பண்ண போகிறேன். அதனால் ரெண்டாவதாக இருக்கக்கூடிய இந்த மொபைல் நம்பர் அப்படின்ற ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். நீங்களும் செலக்ட் பண்ணிக்கோங்க. இங்கே உங்களுடைய மொபைல் நம்பரை வந்து என்டர் பண்ணுங்கள். என்டர் பண்ணதுக்கப்புறம் ரைட் சைடில் இருக்கக்கூடிய சர்ச் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி நம்பர் வந்து சென்ட் பண்ணியிருப்பாங்க SMS வழியாக. அந்த ஓடிபி நம்பரை இந்த இடத்துல என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணதுக்கப்புறம் ரைட் சைடில் இருக்கக்கூடிய வெரிஃபை ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே ஃபுல் நேம் அப்படின்ற இடத்துல உங்களுடைய ஃபுல் நேம் வந்து காட்டும். கீழே ஓடிபி இமெயில் அப்படின்ற ரெண்டு ஆப்ஷன் வந்து இருக்கும். இதில் ஃபர்ஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஓடிபி ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணதுக்கப்புறம் சென்ட் அப்படின்ற இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ அகைன் உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஓடிபி வந்து புதுசாக ஒன்று வரும். அந்த ஓடிபி நம்பரை வந்து இந்த இடத்துல என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணதுக்கப்புறம் ரைட் சைடில் பாருங்கள், என்டர் நியூ பாஸ்வேர்டு அப்படின்ற ஒரு செக்ஷன் வந்து இருக்கும். கீழே என்டர் கன்ஃபர்ம் பாஸ்வேர்டு அப்படின்ற செக்ஷனும் இருக்கும். இங்கே அக்கௌண்ட்டுக்கு என்ன புது பாஸ்வேர்டு வந்து செட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பாஸ்வேர்டை இந்த இடத்துல கொடுங்க. இங்கே கொடுக்கக்கூடிய அதே பாஸ்வேர்டை கீழேயும் என்டர் பண்ணணும். கரெக்டாக பார்த்து என்டர் பண்ணிக்கோங்க. நான் எனக்கான பாஸ்வேர்டு வந்து நான் கொடுத்துக்கிறேன். பாஸ்வேர்டை கொடுத்துக்கிட்டதுக்கு அப்புறம் கீழே இருக்கக்கூடிய சேஞ்ச் பாஸ்வேர்டு அப்படின்ற இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்க. இங்கே பாருங்க, சக்ஸஸ் அப்படின்னு போட்டு பாஸ்வேர்டு சேஞ்சு அப்படின்னு ஒரு நோட்டிஃபிகேஷன் மெசேஜ் வந்து வந்துருச்சு. இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா நீங்கள் புதுசாக செட் பண்ண பாஸ்வேர்டு வந்து உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து செட் ஆயிருச்சு அப்படின்னு அர்த்தம். பக்கத்திலேயே click here to login again அப்படின்ற இந்த ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி சைன்இன் பேஜுக்கு வந்து போய்க்கோங்க. இங்கே எப்பவும் போல உங்கள் அக்கௌண்ட்டுக்கான யூசர் நேம், இப்போ நீங்கள் புதுசாக செட் பண்ண பாஸ்வேர்டு, இங்கே இருக்கக்கூடிய கேப்சா கோடை இந்த இடத்துல கரெக்டாக பார்த்து என்டர் பண்ணிட்டு லாகின் கொடுத்தீங்கன்னா உங்களோட அக்கௌண்ட் வந்து லாகின் ஆயிரும். அவ்வளோதான். இந்த வீடியோவில் நான் சொன்ன எல்லா விஷயமும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா அதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.